தெருமுனை கூட்டங்கள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தெருமுனை கூட்டத்தின் நோக்கம், இந்த அரசு பல்வேறு சாதனைகளை செய்திருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பேருந்துகள் இலவசமாக வழங்கப்படுகிறது என்று சொன்னாலும் கூட குறைந்த பேருந்துகள் தான் இயக்கப்படுகிறது. நம்முடைய ஆட்சி காலத்தில் இயக்கப்பட்ட அனைத்து பேருந்துகளும் அதிலே 50% பேருந்துகள் மட்டும்தான் இயக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் நம்முடைய ஆட்சி காலத்தில் எல்கேஜி யூகேஜி வகுப்பறைகள் நாம் கொண்டு வந்தோம். அதையும் இந்த ஆட்சி காலத்திலே நிறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பல்வேறு திட்டங்களை நீங்கள் கூர்ந்து கவனிக்கின்ற போது இன்று மின்சார கட்டணம், வீட்டு வரி, அதுபோன்ற பல்வேறு அத்தியாவசிய பொருளுடைய விலைகள் உயர்ந்து கொண்டிருக்கிற நிலை இருக்கிறது. சட்ட ஒழுங்கு தமிழ்நாட்டில் சரியான முறையிலே சீர் செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் வைத்தாலும் கூட அதை இன்று வரையிலும் சட்ட ஒழுங்கு சரியான முறையிலே இல்லை என்ற கருத்துக்கள் மக்களிடத்திலே நிலவி வருகிறது. இதையெல்லாம் தடுக்கின்ற வகையிலே தான் இந்த தெருமுனை கூட்டம் இங்கே கூட்டப்பட்டிருக்கிறது. இன்று திராவிட முன்னேற்றக் கழகம் 2,17,00,000 பேர்களுக்கு தலா 1000 வழங்குகிறார்கள் 5ஆம் தேதி என்று. நாம் வெற்றி பெற்றிருந்தால், அதிமுக வெற்றி பெற்றிருந்தால் 1500 அவர்களுக்கு கிடைத்திருக்கும். அதிமுக வெற்றி பெற்றிருந்தால் 6 சிலிண்டரும் அவர்களுக்கு கிடைத்திருக்கும். அதேபோல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இன்னும் பல்வேறு திட்டங்களை தமிழ்நாட்டில் நிறைவேறுவதற்கு 7.5% இடஒதுக்கீடுகள், மருத்துவர் வரலாறு, பல்வேறு வரலாற்றை படைத்தோம். ஆகவே அந்த வரலாற்றை படைப்பதற்கு தாய்மார்களாக இருக்கின்ற அவரிடத்திலே நாங்கள் வைத்த வேண்டுகோள், மீண்டும் தமிழகத்திலே இதயம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய நல்லாட்சி 2026 நாம் அனைவரும் தொண்டர்களாக இருந்து நிறைவேற்றி வெற்றி பெற வேண்டும் என்ற வேண்டுகோளை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது. 2026 என்பது ஒரு திருப்புமுனை உருவாக்குற நாளாக அந்த நாள் அமையும். அதற்காகத்தான் இந்த தெருமுனை கூட்டம் இங்கே கூட்டப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.